ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி பதினாறு. ஒரே சமயத்தில் எந்த மூன்று விதமான சேவை நடக்க வேண்டும்? மனம், சொல், செயலின் மூலம். ஆரம்பத்தில் எந்த பார்வையினால் அஸ்திவாரம் உறுதியானது? ஆன்மீக பார்வை, ஆன்மீக விருத்தி, ஆத்மா ஆத்மாவுடன் சந்திக்கிறது என்ற பார்வையின் மூலம். உங்களது ஜட சித்திரம் என்ன சேவை செய்கிறது? எப்படிப்பட்ட ஆத்மாவாக வந்தாலும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு செல்வது. அனைத்தையும் விட எளிய முயற்சி எது? முழு நாளும் திருஷ்டி, விருத்தி, சொல் பாவனையில் ஆசீர்வாதம் கொடுத்து ஆசீர்வாதம் எடுப்பது. எதை என்னுடைய பொறுப்பு என்று எடுக்க வேண்டும்? நான் மாறி பிறரை மாற்ற வேண்டும் என்பதில். அட்வான்ஸ் நிலை, அட்வான்ஸ் பார்ட்டி இரண்டிற்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இரண்டும் இணையும் போது சமாப்தி ஏற்படும். பரசிந்தனை, பரதர்ஷன், பரமத் இந்த மூன்று விஷயத்திலும் எண்ணத்தின் அளவிலும் கூட வரக்கூடாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நான் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்ற தைரியம், ஊக்கம் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் ஈஸ்வரன் அதிகப்படியான உதவி செய்வார். நன்றி. ஓம் சாந்தி.